எல்லாருக்கும் வணக்கங்க. சக்தி மசாலா பிராண்ட் அவதார் இணைந்து வழங்கும் Season eight Homepreneur Awards registration தொடங்கியாச்சுங்க. இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் போஸ்ட் பண்ணுறாங்க, அவங்க யூடியூப் சேனல்லையும் போஸ்ட் பண்ணுறாங்க, ஃபேஸ்புக்லேயுமே பண்ணுறாங்க. நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் சுய தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் இங்கே போகும்போது ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்குதுங்க. இது வந்து திறமை அடிப்படையில் மட்டுமே வந்து செலக்ட் பண்ணுறாங்க பெண்களை. இந்த அவார்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சீசன் செவன் இந்த அவார்டு வந்து எனக்கு கிடைச்சிச்சுங்க. இப்போ வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு இருக்கு. இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இதுல வந்து எந்த ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடையாதுங்க. நம்ம அமௌண்ட்டு பே பண்ண வேண்டியதில்ல. பெண்களுக்கான திறமை இருந்தால் மட்டுமே, தகுதி இருந்தால் மட்டுமே வந்து அவங்க தேர்வு செய்யறாங்க. அதனால வந்து நீங்க சுய தொழில் பண்ற பெண்களா இருந்தா கண்டிப்பா இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு registration details எல்லாமே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நீங்க பார்த்து ரெஜிஸ்டர் பண்ணலாங்க. உங்களுக்கும் ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கணும்னு நீங்க விருப்பப்பட்டா கண்டிப்பா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கங்க. Thank you.